JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் மிகவும் முக்கியமான செய்தியொன்று, குவைத் வெளிநாட்டவருக்கான புதிய சட்டம் இன்று முதல் அமுலுக்கு வருகின்றது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். இந்த தகவலை முக்கியமாக குவைத் வெளிநாட்டவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். குறிப்பாக இலங்கை இந்திய தொழிலாளர்களின் கவனத்துக்கு. குவைத்தில் வெளிநாட்டவருக்கான புதிய சட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது. வெளிநாட்டவர் பயணம் செல்லும்போது திரும்பி வரும்போது சிவில் ஐடி கட்டாயம் என்று புதிய சட்டம் அமுலுக்கு வந்திருக்கின்றது. தெரியாதவர்கள் தெரிந்த நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இது கண்டிப்பான சட்டமாகவே காணப்படுகின்றது. இதன் மூலம் கட்டம் கட்டமாக காகிதம் எனப்படும் இருபதாம் நம்பர் வீட்டு வேலை பணியாளர்கள் அக்மா சிவில் ஐடி உள்ளவர்களுக்கு முதற்கட்டமாக மார்ச் பத்தாம் திகதி முதல் அமுல்படுத்தப்பட இருக்கின்றது. அதாவது இன்று பத்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இது அமுலாக்கப்பட இருக்கின்றது என்று முன்னமே அறிவித்திருந்தார்கள். இன்று முதல் அமுலுக்கு வந்திருக்கின்றது குவைத் வெளிநாட்டவருக்கான புதிய சட்டம். வருங்காலத்தில் இரண்டாம் கட்டமாக மற்றவர்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தாயகம் செல்லும் இந்திய இலங்கை நண்பர்கள் மிகவும் கவனமாக இருக்கும்படி வேண்டிக்கொள்ளப்படுகின்றீர்கள். வெளிநாட்டவர் தாயகம் செல்லும்போது திரும்ப குவைத் வரும்போதும் பாஸ்போர்ட்டுடன் இனி முதல் சிவில் ஐடியும் எடுத்து வரும்படி கட்டாயம் தேவை என்று புதிய சட்டம் இன்று முதல் அமுலுக்கு வந்திருக்கின்றது. தெரியாத நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி விடுங்கள். வேலை பளு காரணமாக மறந்து விடுவார்கள். இதன் முதல் கட்டமாக புதிய விதிமுறை ஹாதீம் விசா எனப்படும் இருபதாவது நம்பர் வீட்டு தொழிலாளர்கள் அக்மா உள்ளவர்களுக்கு முதற்கட்டமாக மார்ச் பத்தாம் திகதி முதல் அமுலுக்கு வந்திருக்கின்றது. அதாவது இன்று முதல். வரும் நாட்களில் இரண்டாம் கட்டமாக மற்ற நம்பர் விசாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்கும் இந்த சட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று நாங்கள் மிகவும் பார்த்த மிகவும் முக்கியமான விஷயம் ஒன்று, குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் தாயகம் செல்லும் நண்பர்கள் மற்றும் புதிதாக வந்தவர்களுக்கான புதிய நடைமுறை தொடர்பான தகவல் ஒன்றை இன்று பார்த்திருந்தோம். இந்த நடைமுறை இன்று முதல் அமுலுக்கு வந்திருக்கின்றது தொடர்பான தகவலையும் தந்திருந்தோம். இந்த தகவலை இலங்கை இந்தியா வாழ் தமிழ் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி விடுங்கள் மற்றும் உங்கள் சகோதர நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி விடுங்கள். இந்த தகவலை குவைத் வாழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்கள். நன்றி, வணக்கம். இந்த தகவல்கள் யாவும் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜிலிருந்து அவர்கள் அனுமதியுடன் எடுத்து இந்த தகவல்களை நாங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக பதிவேற்றம் செய்து வருகின்றோம். அவர்களுடைய சேவைகள் மேன்மேலும் தொடர வாழ்த்தி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.